அடே கையை விட்றா, நான் எடுக்கணும்டா. அக்கா இங்கே. பாப்பா கொஞ்சம் பின்னால் வாங்க பாப்பா. பாப்பா கொஞ்சம்.
இந்த சைடு வந்துருமா? இந்த சைடு வந்துருமா? இந்த சைடுனா தளபதி போட்டோ எல்லாமே இருக்கு, அதான் பார்த்தேன்.
ஆ. மைக் எடுத்துட்டியா?
பேசுகிறேன். நான் வந்து எஸ்எஸ்எல்சி போர்டு எக்ஸாமில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு ஃபோர் நைன்ட்டி எயிட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். என்னோடய அப்பா வந்து தூய்மை காவலர், அம்மா டெய்லர். என்னை கஷ்டப்பட்டு தான் படிக்க வச்சாங்க. நானே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், ஒரு மார்க் இந்த மார்க் தான் கண்டிப்பாக எடுக்கணும், கண்டிப்பாக ஸ்டேட் ரேங்க் எடுக்கணும்னு தான் நினச்சி படித்தேன். அதே மாதிரியே எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப ஹாப்பி. இப்போது டிவிகே கட்சியிலேருந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் சார்பாக இப்போது அஜிதா ஆக்னஸ் அவர்கள் வந்து இப்போது தூத்துக்குடி பொருளாளர் அவர்கள் இப்போது ஹானர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப thanks எல்லாருக்கும்.
நீ.
டாக்டர் தான் படிக்கணும் கண்டிப்பாக. அதான் நான் ஃபஸ்ட்லேருந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு டாக்டர் ஆகணும்னு தான் ஆசை. அதே தான் நான் கண்டிப்பாக பண்ணுவேன். மேல்நிலை படிப்புக்கு அடுத்து உதவி பண்ணால் நல்லாயிருக்கும் அரசாங்கம்.
ஓகே தானே?
தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சார்பாகவும், பொதுச் செயலாளர் ஆனந்தனன் அவர்கள் சார்பாகவும், மாநிலத்தில் இரண்டாம் இடம் பெற்ற ரேஷ்மா நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மார்க் எடுத்த அந்த பொண்ணுக்கு வந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய தளபதியார் வந்து எல்லா கல்வி ஆண்டுகளிலும் மா மாநிலம், மாவட்டத்தில், தொகுதியில் முதலிடம், மூன்று முதலிடங்களை பிடித்த மாணவர்களை வந்து ஊக்குவிக்கும் வகையிலாக வருடந்தோறும் கல்வி ஆண்டு விழாவை நடத்திட்டு வர்றாங்க. அதை தொடர்ந்து இந்த வருடம் எங்களுடைய தூத்துக்குடி மாவட்டத்தில் மாநிலத்தில் இரண்டாம் இடம் பெற்ற இவங்க இவங்க அப்பா வந்து தூய்மை பணியாளரில் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் வறுமை நிலையிலிருந்து இந்த அளவுக்கு மார்க் எடுத்திருக்க இந்த பொண்ணை வந்து நாங்கள் வந்து பெருமைப்படுத்தும் விதமாக இன்றைக்கி நாங்கள் இவங்களை ஹானர் பண்ணியிருக்கோம். மற்றும் மாவட்டத்தில் வந்து இரண்டாம் இடம் பிடித்த இவங்களும் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, இவங்க அப்பா வந்து ஆட்டோ டிரைவர், அவங்களையும் ஹானர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகம் எங்கள் தளபதியார் சொன்ன மாதிரி எங்கே நல்லது நடந்தாலும் எங்கள் பசங்க செஞ்ச மாதிரி இருக்கும்னு சொல்கிறதுனால அந்த வார்த்தைக்கிணங்க நாங்கள் இந்த கல்விக்கு எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் பண்ணியிருக்கோம். வரும் காலங்களிலும் தமிழக வெற்றி கழகம் எப்போதும் எங்களோட துணை நிற்கும் என்று இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.